விஜய் ரசிகர்கள் வந்து இவங்க அவங்கன்னு இல்லை, எல்லாருக்கிட்டையும் அடி வாங்கிட்டு இருக்காங்க. இப்போது சூரிக்கிட்டையும் அடி வாங்கியிருக்காங்க. சூரி வந்து அவ்வளோ கேவலமாக எதுவும் பேசலை, அவர் டீசெண்டாக தான் பேசியிருக்காரு. ஆனால் அவர் பேசின அந்த வார்த்தைகள் அந்த விஜய் ரசிகரை அவ்வளோ சுற்றுக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் வந்து நான் தவறாக பேசிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன், சாரி மன்னிச்சிருங்கன்னு அந்த போஸ்ட்டையும் டெலீட் பண்ணிட்டார் போல். அவர் என்ன போஸ்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னா, இனிமேல் நடிகர் சூரியும் இருநூறு ரூபாய் கொத்தடிமை, அடுத்த படம் தவெக மீறி எப்படி ரிலீஸ் செய்ய போகிறாரோ அப்படின்னு அவர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதாவது அடுத்த படத்துக்கு வந்து முதல்வராக விஜய் வந்துருவாராம், சூரி வந்து இரநூறுவா கொத்தடிமையாம். ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் கூட ஜல்லிக்கட்டு போட்டிகளை பார்க்குறதுக்கு சூரியும் போயிருந்தார். ஸோ அவர் கூட இருக்கிறதுனால கொத்தடிமை அப்படின்னு சொல்லி அந்த விஜய் ரசிகர் வந்து ட்வீட் போட்டு அடுத்த படத்தை எப்படி ரிலீஸ் செய்ய போகிறாரோ அப்படின்னு வேற ஒரு கேள்வியும் கேட்டிருந்தார். அதுக்கு சூரிய என்ன சொல்லியிருக்காருன்னா, சினிமாவில் ஒரு படத்தின் பயணத்தை பணமும் அரசியலும் பேசுகிறவங்களும் தீர்மானிக்காது. இன்று சினிமாவில் கண்டென்ட் தான் கிங்கு. அதை தீர்மானிப்பது சத்தம் போடுபவர்கள் அல்ல, அதை பார்க்கும் எல்லா தரப்பு மக்கள்தான். நல்லா இருந்தால் அது தானாகவே நிலைக்கும், இல்லைன்னா எதுவுமே காப்பாற்ற முடியாது அப்படின்னு சூரி வந்து அவருக்கு ஒரு தரமான ரிப்ளை கொடுத்துருக்காரு. உடனே அவரும் மன்னிப்பு கேட்டு இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன், நான் தப்பாக பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த போஸ்ட்டையும் டெலீட் பண்ணியிருக்காரு. இந்த செய்திகள் தான் இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு.